காலை 11 மணி. குடும்ப நல நீதிமன்றம் பரபரப்பாக இருக்க அடுத்ததாக நீதிபதி முன் நின்றது வருண் அகல்யா தம்பதிகள். இங்க பாருமா, இதுதான் கடைசி வாய்தா, கடைசியா என்னதாம்மா சொல்ற என்று அகல்யாவை கேட்க, இதுக்கு மேல நான் எந்த விளக்கமும் பதிலும் சொல்ல தயாரா இல்ல, அதனால கேட்டதை கொடுங்க, அதுவே போதும் என்றாள் அகல்யா சிவந்த கன்னங்களோடு. அருணுக்கு அகல்யாவுக்கும் திருமணம் ஆகி 4 வருடங்கள் ஆகிறது. காதலித்து பெற்றோர் சம்மதத்தோடு நடந்த திருமணம்தான். அகல்யாவிற்கு திருமணமாகி 2 வயது குழந்தை உள்ளது என்றால் பார்க்கும் யாரும் நம்ப மாட்டார்கள். எலுமிச்சை நிறம், சுண்டினால் ரத்தம் வரும் என்பார்களே, அப்படி ஒரு கலர். அதற்கு ஏற்றாற்போல் கார்மேக கூந்தல், அகன்ற நெற்றி, செதுக்கி வைத்த மூக்கு, செவ்விதழ் வாய், பார்க்கும் யாரையும் சுண்டி இழுக்கும் காந்த பார்வை என வர்ணித்துக் கொண்டே போகலாம். அப்படி ஒரு அழகு. இங்கு கூட நீதிமன்ற அறையில் உள்ள பாதி பேர் கண்கள் அகல்யாவின் மேல்தான் உள்ளது. அதிலும் இவர்களுக்கு அடுத்ததாக விவாகரத்து பெற காத்து இருந்தவன் அகல்யாவை ஜொல்லுவிட்டு பார்ப்பதை நினைத்தே இனிமேல் இவனோடு வாழக்கூடாது என்று முடிவெடுத்தாள் அவன் மனைவி. அருணும் அகல்யாவிற்கு சலித்தவன் அல்ல. கட்டுமஸ்தான உடம்பு, உருண்டு திரண்ட தோள்பட்டை, வசீகர முகம், 3 நாள் தாடியோடு வந்திருந்த அவன் ஏக்கமாய் அகல்யாவையும் நீதிபதியையும் பார்த்து கொண்டு இருந்தான். நீதிபதி தொடர்ந்தார். சொல்லுங்க அருண், இதான் லாஸ்ட் ஹியரிங், இதுக்கு மேல கிடையாது. எல்லாத்தையும் ஏற்கனவே சொல்லியாச்சு சார். எனக்கு இதுல கொஞ்சம் கூட விருப்பம் இல்லை. இங்க பாருங்க அருண், உங்களுக்கு விவாகரத்துல விருப்பம் இல்லை, ஆனா அந்த பொண்ணு கேக்குது. ஏற்கனவே உங்களுக்கு நிறைய டைம் கொடுத்தாச்சு, மனசு விட்டு பேசியும் தொலைய மாட்டீங்க. இதுக்கு மேல இழுத்துட்டு இருக்க முடியாது. கொடுத்துருங்க சார். இது வரைக்கும் அவ என்கிட்ட எதுவுமே கேட்டதில்ல, நானாவும் எதுவும் கொடுத்ததில்ல. மனசுக்குள்ள இருக்கிறத வெளிய வாய் விட்டு சொல்லியிருந்தா நானே விலகி இருந்திருப்பேன். இப்பயும் ஒண்ணும் இல்ல, கொடுத்துருங்க. நீ ஓவரா சீன் போடாத, பண்றதெல்லாம் பண்ணிட்டு இங்க நடிக்காத. மா, இது கோர்ட்டு, நான் ஜட்ஜு, ஒரு மட்டு மரியாதை இல்ல. Sorry sir. ஜீவனாம்சம் எதுவும் வேணுமாம்மா? சார், என் வாழ்க்கைய எனக்கு வாழ தெரியும், அதுக்கு யார் தயவும் தேவையில்லை, காசும் தேவையில்லை. அவ்வளோ வெறுப்பு சார் என்றாள் அகல்யா. சார், என் பையன் என் குழந்தை என் கூட தான் இருப்பான், யார்கிட்டையும் தர முடியாது என்று அருணின் பேச்சுக்கு முந்திக்கொண்டு முற்றுப்புள்ளி வைத்தாள். குழந்தைக்கு வயசு என்னம்மா? 2 வயசு சார். நான் கொடுக்க மாட்டேன். நெவர். 2 வயசு ஒன்றும் பண்ண முடியாது, சட்டப்படி அம்மாட்ட தான் இருக்கணும். நீ வேணா மாசத்துக்கு ஒரு 2 நாள் போய் பார்த்துக்க.
மாசத்துக்கு 2 நாள். என் பையனை பார்க்க 2 நாள் மட்டும்தான் time. Okay sir, thank you sir. இதோடு 111 என்று டவாலி கூற, வாய மூடுறா படவா, இந்த பாவத்தெல்லாம் எங்க போய் கழுவ போறனோ என்று அங்கலாய்த்தார் நீதிபதி. தடக் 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 தடக். வாழ்க்கையில் எத்தனையோ உரையாடல்களை அவள் நினைத்து ரசித்ததுண்டு. 2 ஆண்டுகள் கழித்து காதுமடலின் ஓரத்தில் மென்காற்று வீசி பின்முடியின் கழுத்தோரம் முத்தமிட்டு காதல் மொழிகள் கிசுகிசுத்த உரையாடல்களை நினைத்து நினைத்து கழித்த மனது. மறுஜன்மத்தின் நல்வேளையில் அடிவயிற்றின் பாரம் தாங்காது கால் விரித்து கதறி அழுத தருணத்தில் உச்சந்தலையில் முத்தமிட்டு ஆறுதல் செப்பிய வாய்மொழிகளை நினைத்து கண்கள் கசிந்த மனது. ஆனால் 2 ஆண்டுகள் ஆன போதும் இன்று அந்த உரையாடல்கள் திரும்ப திரும்ப அவள் காதுகளில் கேட்டுக்கொண்டிருக்கிறது. அவ்வளவு கோபங்களும் தாபங்களும் தாங்கிய அந்த உரையாடலின் பரிசு வெறுமையான தனிமை. வெண்மதிக்கு அது பிடித்து போனதா, அல்ல அவள் அதை பழகிக் கொண்டாளா என்பதை அவளே அறிய மாட்டாள். நினைத்து நினைத்து பேசும் மனதும் பேசிய வார்த்தைகளை நினைத்து கண்ணீர் விடும் மனதும் உளவியலுக்கே சவால் விடும் பெண்ணின் குணம். ரயிலில் அன்று கூட்டம் அவ்வளவாக இல்லை. ரயில் புறப்பட தயாரானது. ஜன்னலோரம் வீசும் காற்றை கூட தீண்ட முடியாமல் தவிழ்த்தாள் அகல்யா. புதுமண தம்பதிகள் அகல்யாவின் எதிரே வந்து அமர்ந்தனர். கடைசி நிமிடத்தில் சட்டென ரயிலை பிடித்து அகல்யா எதிரே அமர்ந்தான் அருண். சார், ஏன் இப்படி அறக்க பறக்க வர்றீங்க, ஸ்லிப்பாயிருந்தா என புது மாப்பிள்ளை கேட்டார். சார், நீங்க வேற, சென்னையில ஃப்ளைட்டை பிடிக்கணும். ஓ, அதுக்காக இப்படியா? என்ன சார் பண்றது, அர்ஜென்ட்டு. எங்க சார் போறீங்க? வாழ்க்கையை தேடி சார் என கூறி ஜன்னலோரம் பார்த்தான். அகல்யா தலை சாய்த்து கண்மூடி கிடந்தாள். மனதில் சில வண்ணத்துப் பூச்சிகள் திரகடிக்கத் தொடங்கியது. அவள் முகத்தையே கண் கொட்டாமல் பார்த்து கொண்டிருந்தான். அவள் காது மடல்களை, மூக்கின் வளைவுகளை, அதில் மின்னிய மூக்குத்தியை, இதழ்களை, அவள் கழுத்தை சற்று கீழ் இறங்கி அவள் மடியை பார்த்து கொஞ்சம் கலங்கி போனான். ரயிலின் வேகம் குறைய சட்டென்று கண்முழித்து மடியில் கிடந்த கண்ணனை பத்திரப்படுத்தினாள். இது நடக்க சில வினாடிகள் எடுத்துக்கொண்ட நேரத்தில் புது மாப்பிள்ளைக்கு பதில் கிடைத்தது. சிங்கப்பூர் சார் என்று. ஓஹோ, ஒர்க்குக்காக போறீங்களா? இல்லை சார், நிரந்தரமா போறேன். என்ஜாய் சார். உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை sir, I am 100% pure single. நீங்க நியூ மேரிடா? வாழ்த்துக்கள். ஒரு சின்ன அட்வைஸ், மனசு விட்டு பேசுங்க, உள்ள போட்டு எதையும் மறைக்காதீங்க. சிங்கிள்னு சொன்னீங்க, செம டிப்ஸ் கொடுக்குறீங்க. இந்த உரையாடல் நீண்டு கொண்டே போனது. அவ்வப்போது அருணின் கண்கள் அகல்யாவை வேட்டையாடியது. அருணை பார்த்து அகல்யாவுக்கு உள்ளம் சலசலக்க ஆரம்பித்து விம்மி வாய்விட்டு அழத் துடித்தது.
தன்னவனின் நினைவுகளை சுமக்கலானாள். அவன் தொடாத பாகம் தன்னுள் இல்லை என்ற போதும் ஏதோ ஒன்றை அவன் மறந்து போனதை நினைத்து புழுங்கினாள். இனி அவனை செலுலாய்டுகளில் சிறைப்பிடித்த தருணங்கள் மட்டும்தான் அவளுக்கு துணை. இதற்கு காரணம் அவனை மறக்க முடியாத மனதும் வேறொரு ஆடவனை நினைக்க முடியாத மனதும் தான். இருவரும் ஒருவருக்கொருவர் பார்க்காத போது பார்த்து கொண்டு மனதுக்குள் புழுங்கிக் கொண்டு வந்தனர். ரயில் சத்தத்தின் வேகம்தான் சற்று குறைந்தது. ஆனால் மனதில் ஏற்பட்ட சத்தத்தை தான் அடக்க முடியவில்லை. ஏதோ ஒரு உணர்வு மனதின் சுவரோரத்தில் அரித்து கொண்டிருந்தது. இப்படியேதான் இந்த பயணம் தொடர்ந்திடாதா? வார்த்தைகள் மௌனித்து கண்கள் பேசி கலந்திடாதா என்று துடித்தாள். தூரத்து பார்வையின் சல்லாபம் கூட அருகில் இருந்த ஒவ்வொரு நொடியும் கிடைத்ததில்லையே என மனம் ஏங்கியது. ஆக்சிஜன் கூட காதல் காற்றையே நுரையீரலுக்கு கடத்திச் சென்றது. நினைத்த பாகம் என்னதென்று தெரிந்திற்று. ஆனால் அந்த வலித்த பாகத்தை எங்கனம் போய் தேடுவது? வலித்த மனதிற்கு எப்படிதான் மருத்துவம் பார்ப்பது? எல்லோரும் இறங்கிவிட்டார்கள், அவனும் தான். ரயில் கூட அடுத்த பயணத்திற்கு தயாராகிவிட்டது. பாவம், அந்த சண்டாளிக்குத்தான் நிலை கொள்ளவில்லை. சிறிது நேரம் சென்றுவிட்டு அவன் திரும்பி வந்து ரயிலின் ஜன்னல் ஓரம் அவன் முகம் தெரிந்திட ஓடி வந்தாள். ரயிலின் படிகளில் நின்று கண்களை உலவ விட்டாள். அதோ அகப்பட்டு விட்டான். அப்படியே சிறை பிடித்திட மாட்டோமா என்று வலித்த பாகம் ஏங்கியது. அது முடியுமா? மெல்ல அருகில் வந்து அவள் வாயெடுப்பதற்குள்ளே விழித்த கண்ணன் அழைத்தான். அப்பா, அப்பா என்று. கொஞ்சம் மகிழ்ச்சிதான் இருந்தும் மௌனித்து நின்றான். அள்ளி அணைக்க கைகள் துடித்தது. நடுவில் தடுத்து பறித்தாள் அகல்யாவின் தாய். கண்கள் கலங்கியது. அகல்யாவின் கண்களை பார்த்தான். கண்களில் சம்பாஷணை நிகழ்ந்தது. வார்த்தைகள் விடுமுறை எடுத்துக்கொண்டது. மொழிகள் காலவரையின்றி மௌனமானது. கண்கள் பேசிக்கொண்டே இருந்தன. ரயில் புறப்பட ஆயத்தமானது. தண்டவாளங்கள் திசை மாற காத்து கொண்டிருந்தது. இப்போதாவது வாய்விட்டு நீ எனக்கு வேணும் என்று சொல்வாளா என. சந்திப்பில் விடைபெறும் ரயில்கள் கூட அதிசயித்து இருந்தது. பாதகத்தி சொல்லாமலே நிற்கிறாள் என கோபம் கொண்டு கிளம்பியது. அருணின் கண்கள் பரபரத்தன. ரயிலை பிடிக்க மூளை உத்தரவிட்டது. அகல்யாவின் கரங்களை பற்ற நெஞ்சம் சொன்னது. நாவும் சதி செய்தது. சொல்லித் தொலையடா என உருவமில்லா ஒரு குரல் உள்ளுக்குள்ளே கூச்சலிட்டது. சட்டென இருவரும் ஒரே நேரத்தில் நெருங்கி வந்து கட்டி அணைக்க அருணின் மார்பில் முகம் புதைத்து நீ எனக்கும் தானடா என இருக்க என்று அணைத்து கொண்டாள். அருண் அவளின் பின்னந்தலையை வருடி கொடுக்க கண்களில் கண்ணீர் வழிந்தோடியது. இருவர் மனதிலும் அந்த உடன்படிக்கை வாசிக்கப்பட்டது. அருணுக்கும் அகல்யாவுக்கும் செய்யப்பட்ட விவாகரத்தை சட்டப்படி இந்த கோர்ட் ரத்து செய்கிறது.